சுஜு வைக்கிறார் போட்டோ.
போட்டுக்கவா?
சுஜு
விடுங்க, தூங்கிடுறான் நல்லா. சரணை பாரு. இருடா சரண், பார்த்துட்டு வரட்டும். அவன் தூக்கத்துல இருக்கான். வாங்க.
தேடி பேர்டு தேடி பேர்டு. சரண் அப்பா வச்சுக்கிற மாதிரி இருக்கு.
ஆ
இங்க இந்த குட்டி போயிட்டு அப்பா வச்சுக்கலாம்.
சரண் மேலெல்லாம் பாரு. சரண்
சரண் இந்த கார் பாரு.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? அப்பா கூப்பிடுறாங்க பாரு. சரண் அப்பா கூப்பிடுறாங்க.
ரிமோட் கண்ட்ரோல், ஏய் ரிமோட் கண்ட்ரோல் காரு.
எப்பா நீ தோடு அந்த பக்கம் இருக்கு, இந்த இந்த பக்கம் இருக்கு.
என்ன
குழந்தைங்க பொம்மை போலப்பா. வா, கை குழந்தைங்க இருக்காங்க பொம்மை. பார்த்துட்டீங்களாப்பா? வீட்டுக்கு போயிட்டாங்களோ? சாய் மிதன் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கால் பண்றாங்க.
அப்புறம் நீ பேசு. நான் சர்வசம் வந்துருக்கேன் அப்படின்னு சொல்லு. டக்கு முக்கு டக்கு. நான் சின்ன வயசுல இதே டக்கு வந்து முட்டை போடுற மாதிரிலாம் இருக்கும். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் இருக்கு.
சுஜி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லப்பா போலாமா?
சரண் ஃபர்ஸ்ட் வாப்பா.
சரண் அதுல தண்ணி ஊத்துனா ஸ்மோக் வர்ற மாதிரி இருக்குமா?
தெரியுதா? எதுல?
நாங்கள் எடுத்துல என்னடா ஒரே ஒரு கார் தானே இருக்கு. என்னடா
இதெல்லாம் என்னதுடா? கிளையா? ம்.
மாமா மாமா டைம் வேஸ்ட் பண்றீங்க.
ம் ம் ஆமாம், ஒன்று அது ஜாலியாக இருக்கலாம். இது ஆர்ச் சுஜித் ஒரு டேக்கு டேக்கு டேக்.
இதெல்லாம் சரண் சின்ன பிள்ளையா இருக்கையில நிறைய வாங்கி வாங்கி கொடுத்தானே, படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், கோட் ஆடு கோட் ஆடு.
சுஜு பயலுக்கு ஒண்ணுமே வாங்கி தரல.
ஆமாம் ஆமாம். டக்கு ஒரு டக்கு எண்பது எண்பத்தோரு ரூபா.
இதுல உள்ளது எல்லாமே அவ்வளவுதான். எது எடுத்தாலும் எண்பத்தொரு.
வீடியோ முடியும். சரண்
ஹாய் சரண்.
அதெல்லாம் எல்லாத்தையும் அள்ளி கையில் வச்சிருக்கேன். சரண் இதை கொண்டு வச்சிருப்பா, இதை கொண்டு அங்கே வச்சிருக்கேன். அப்படியே போன வருது.
இல்ல, இவனா குழந்தையா?
ஆமாம், அவன் குழந்தைண்ணே.
சுஜு இதெல்லாம் பாரு. ஏ இதெல்லாம் இதுதான் சரணுக்கு வாங்கினது எல்லாமே தின்னா இருக்கும். என்ன இதெல்லாம் பாரு, உள்ள வந்து யாரு?
இது வந்து வேற இருக்கு, இது சும்மா யார் இருக்கு இந்த இருக்கு.
ஆ
இது கூட இருக்கு. இந்த இதுதான் இருக்கு. வைல்ட் அனிமல்ஸ், டொமஸ்டிக் அனிமல்ஸ் இதெல்லாம் நீ கொடுத்தா டிவியில் எடுத்துக்க முடியும்.
சரி வாங்க.
அந்த கியூப் மாதிரி இருக்கா பாரு, அது வேணா வாங்கி கொடுப்போம்.
கியூப் மாதிரியா?
இந்த சேர்த்து விளையாடுவேன், இல்லை உட்காந்து விளையாடுவேன்.
ஓ அதுவா?
இதாக இருக்குது, இதில் இருக்கு. சரண் இங்கிட்டு இருக்குதா? பில்டிங் கட்டி விளையாடுவீங்களா, அது எங்க இருக்குன்னு பாருங்க.
அதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கீழே தூக்கி போட்டீங்க.
தூக்கி போட்டாங்க. இந்த கார் எவ்வளோ பாரு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏய், நீ சின்ன பிள்ளையா?
நான் சின்ன பிள்ளை தான், உனக்கு என்ன ஷோகேஸில் இப்போ
ஷோகேஸ் வைக்கிறதுக்கு முதல்ல இடம் இருக்கா?
இடம் வந்துடும் மிக விரைவில்.
பாப்போம்.
இது இந்த கார்லாம் பாரு. ஏய் சரண், இந்த கார்லாம் சூப்பராக இருக்குல்ல?
இதே மாதிரி ஒரு எல்லோ கலர்ல அவனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா?
நானூறுரூபா. ஆமாம், ரிமோட் கார். இது டோரோட இருக்குது.
உடைச்சு உடைச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்குனேன், ஞாபகம் இருக்கா?
ஆ, அது வாலிபால் எப்படி இருக்கு காரு?
ஆனா வேணாம்.
நல்லா இருக்குதியா?
குட்டி குட்டியா. இந்த கார் சூப்பராக இருக்கு. எங்கள் அப்பாலாம் அந்த மாதிரி எனக்கு வாங்கி கொடுக்கலையே. வேண்டாம் சரண், சரி இழுத்து போட்டுறேன் சரண்.
ஏய்
இந்த பிஎம்டபிள்யூ
எங்க இருக்கு?
பிஎம்டபிள்யூ இந்த பாக்ஸ் வந்து பிஎம்டபிள்யூ ஸ்போர்ட்ஸ் கார் காட்டுறேன்.
உடச்சிராமப்பா, அப்புறம் அதுக்கு சேர்த்து பே பண்ற மாதிரி ஆயிராம.
இந்த என்னடா ஸ்போர்ட்ஸ் கார் டேய் சொல்றா
ஏய் தம்பி எடுத்து வைடா.
என்னம்மா இருக்கு?
இந்த ஏதாவது ஒன்று வாங்கிக்கோ. வாங்கிக்கோ. இதை கொண்டு வச்சிடறேன். இது மட்டும் நான் விட்டு போயிடலாம். வேணாமா இது? சரி சரி சந்தோஷம், ஹாப்பி.
நீ என்ன வாங்க வந்தீங்க ஃபர்ஸ்ட்?
இந்த உனக்கு எது? ஆனால் கியூப் மாதிரி சேர்த்து விளையாடுறதுங்க. ம் அது அது வேணும். அந்த பில்டிங் கட்டுற மாதிரி விளையாடுறது. என்னடா வாங்க சரண் வாங்க. ஆ இந்தா இருக்குடா, இந்தா இருக்குடா. இது மாதிரி கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
பாவிக்க அப்பாண்ட
சின்னதா வாங்குறீங்களா பெருசா வாங்குறீங்களா?
இன்னும் பெருசாக நல்லா இருக்குங்க.
தள்ளி நில்லுங்க, கரெக்டா பாதையில நிக்கிறீங்க. போறாங்க வராங்களா வழி விடாம. இதெல்லாம் என்னது ஜாயின் பண்றதா? ஏபிசிடி வாங்கி கொடுங்க, ஏதாவது யூஸ்ஃபுல்லா வாங்கி கொடுங்க.
ஏபிசிலாம்
படிக்கணும், வயசு என்னாச்சு? ரெண்டு வயசு ஆயிடுச்சுல.
எங்கே இருக்கு சார்?
இது எவ்வளோ ப்ரைஸ்? நூற்றி நாற்பது ரூபா. ஆமா இது வாங்குவோமா? ஏபிசிடி நூற்றி நாற்பது ரூபா. படி, வாய் பேசுறேல படி.
ம் எதுப்பா இந்த பஸ்ஸா? சரண் ட்ரக்கு பார்த்தியா? சரண் இதுல உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
நீங்க சின்ன பிள்ளையா உங்க அப்பாங்க சின்ன பிள்ளையான்னு தெரியலடா.
ம் ம் இந்த வர வாங்கி தரேன்.
என்ன அது? ரோபோட்பா.
சரி சரி, இங்கே வந்து பாரு சரண்.
ஃபோர் ஹண்ட்ரட் இல்லை, த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ஏய் இது பாரு அபாக்கஸ் மாதிரி விளையாடுறீங்க.
அம்மா என்ன அது?
ஆயிரத்தி
காட்டுங்க.
பஸ் பஸ்ல போலாமா ஊருக்கு?
நிக்கிதா தம்பி இல்லை எதுவும் இருக்காதுல்ல?
பென் பென்சில்
சும்மா இரு சரண்.
லைட்ல எரியுதுமா?
சரண்
ஏய் விடுறி, விளையாண்டு போகிறேன். எனக்கு என்னடி?
உடச்சி அடிச்சிட்டானா அதுக்கு சேர்த்து பே பண்ணணும்ல.
உடைச்சு தான்
பண்ணதை வேணுமா? சரி அப்போ உடைங்கடா.
இது என்னடா இது ஒரு கிட்டாவே இருக்குடா சார்.
இப்போ
வாங்கியிருக்காங்களோ?
இல்லை.
ஏன் வாங்கியிருக்கீங்களா? இது எடுத்துருக்கீங்களா?
இல்ல
சரண்
இது எங்களுக்கு வேணும், நான் எடுத்துக்கிறேன்.
ஆ அக்கா கொடுக்குறாங்க.
இதுவா
ஹாய் சொல்லுங்க. இந்த
நான் எடுத்துக்கிறேன் என்ன?
ஆ
எனக்கு வேணும். எங்க வீட்ல இதே மாதிரி ஒரு பாப்பா இருக்கு.
வேணுமா?
வேணுமா உனக்கு? தாங்க காசு இல்லை, தாங்க காசு இல்லை.
ம்.
எதுல வேணும்? எது? அதெல்லாம் வேணாம்டா.
பேட்ரி போடணுமோ? ம்.
எப்படி